بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى ال محمد وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما اجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. Alhamdulillah, by Allah's grace and fadl, we are in the class number one fifty-four. Inshallah, today we are going to start lesson number seventeen of the Duroos Volume three. Let's get started. Lesson number seventeen. In this lesson, we learn the following. Baba Af'ala. So Af'ala, the Abdurrahman Saab is using this symbol for Hamza. Okay, because uh, if he if he uses symbol for Hamza, it will be very smaller. So he uses question mark uh, symbol to represent the Hamza. So Bab Af'ala, this is another Bab from the Abwab of the Mazid. In this, yeah, Hamza is prefixed to the first radical, which loses his vowel. Example, Nazala, he came down. Anzala, he brought down. Kharaja, he went out. Akhraja, he brought out. Next, the Mudari form. The Mudari should have been yu anzilu, because this Hamza is Hamzatul Qata, not Hamzatul Wasal. Okay. But the uh, but the Hamza along with its vowel is omitted, so it becomes Yunzilu. I hope you can see it. Yunzilu, Yunzilu, Anzala, Yunzilu. Actually, Yunzilu, but Hamza along with vowel is omitted, so it becomes Yunzilu. Anzala, Yunzilu. Note that the harful mudariya has dhamma because the verb originally had four letters. Nazala yanzilu, Anzala yunzilu. So the other day we also spoken that uh, four letter verb will get the harful mudariya of the four letter verb will have dhamma. Okay. So இங்க புரிஞ்சிக்க வேண்டியது இன்ஷா அல்லாஹ், இந்த பாடம் வந்து ஆக்சுவலி பாப் அஃபால டாக்டர் ஃபாப்து சாப் வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு ஃபஅல பாடம் நடத்துறாங்க. போன போன பாடத்தில் பார்த்தீங்கன்னா பாப் டூ பாப் ஃபஅல. மூணாவது வசன் ஆக்சுவலி அந்த பாப் வந்து ஃபஅல. பட் ஃபஅல ஃபால பாடம் படிக்கிறதுக்கு முன்னாடி பாப் அஃஅல ஃபார்ம் ஃபோரை வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அது ரீசனும் உங்களுக்கு தெரியும், சில படிக்கும்போது புரியும். ஓகே, அப்போ இதுல பாத்தீங்கன்னா நசல உதாரணமா அன்சல, அஃஅல அன்சல. நசலனா அவர் இறங்குனாங்க, அன்சலனா he brought down, அவர் இறக்கி விட்டாங்க. ஹரஜன means he went out, அஹ்ரஜ means he brought out. Okay, சரி, இந்த முதாரி ஃபார்ம் பாத்தீங்கன்னா ஆக்சுவலி you அன்சிலு, ஏன்னா திஸ் ஆ வந்து உங்களுக்கு ஹம்சத்துல் கதா, இப்போ அதை நான் ட்ராப் பண்ண சான்சஸ் கிடையாது. ஹவவர் யூசேஜ் எப்படின்னா யூ அன்சிலு வந்து நம்ம வந்து யூஸ் பண்றது கிடையாது, யுன்சிலு தான் யூஸ் பண்றோம். பட் ரிமெம்பர் this Hamza வந்து நம்மளுக்கு திருப்பி வரும், எப்போ வரும்? அம்ரில் வரும், அதை நம்ம படிக்க போறோம் இப்போ. ஸோ you அன்சிலு, you அன்சிலு யுன்சிலு பிகம்ஸ் யுன்சிலு. ஸோ அன்சல யுன்சிலு, அஹ்ரஜ யுஹ்ரிஜு, அஃஅல யுஃஇலு. ஓகே, ஸோ இன்னொரு முக்கியமான பாயிண்ட் ஹர்ஃபுல் முதாரியா. நம்ம ஜஹப யஸஹபு தஸஹபு தஸஹபு அஸஹபு நஸஹபு த்ரீ லெட்டர் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ஹர்ஃபுல் முதாரியால ஃபதஹா இருக்கும். வேறஸ் ஃபோர் லெட்டர் ஃபஅல பாப் டூவா இருக்கட்டும், ஃபஅல பாப் த்ரீயா இருக்கட்டும், பாப் அஃஅல ஃபோர்த் பாபா இருக்கட்டும், ஃபோர் லெட்டர் வந்தா உங்களுக்கு என்ன ஆயிரும்? ஹர்ஃபுல் முதாரியா will have ஜம்மா. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க தஃபஅல. தஃபஅல தஃப தஃபஅலு தான், அது ஃபைவ் லெட்டர் போகும். ஒன்லி ஃபோர் லெட்டர்ஸ் மட்டும்தான் இந்த மாதிரி ரூல். இது ஹர்ஃபுல் முதாரியா வந்து தம்மா எடுத்துக்கும். இப்போ அம்ர் ஃபார்ம் பாருங்க. அம்ர், note that the amr is formed from the original form of the mudari and not from the existing form. So after omitting the harf mudariya, the case ending from to anzilu, we get anzil. Please remember, existing formனா உங்களுக்கு அன்சல யுன்சிலு இல்லையா? அன்சல யுன்சிலு. பொதுவாக நம்ம என்ன செய்வோம்? அம்ரு என்ஜி யுன்சிலுனா துன்சிலுல இருந்து பண்ணுவோம். துன்சிலுனா உங்களுக்கு தாவா ட்ராப் பண்ணும். ஆனா ஆக்சுவலி வந்து இந்த தாவ யுன்சிலு அதில் கவனத்துக்கு நீங்க கொள்ள கொண்டு வர வேண்டியது இங்க என்னன்னா, இது ஆக்சுவலி என்னது? யு அன்சிலு, யு அன்சிலு. அப்போ உங்களுக்கு தூ அன்சிலு, இந்த தூ அன்சிலு தூ முதல்ல கட் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆயிரும் உங்களுக்கு பாருங்க, தூ அன்சிலு இல்லையா? அதை கட் பண்ணிட்டீங்கன்னா, தாவை கட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் மஜ்ஸூம் ஆக்கணும். ஆகிய என்ன இருக்குது? அன்சில். நல்லா ஒண்ணு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆ வந்து ரீட்டைன் பண்ணணும். ப்ளஸ் அம்ரு ஃபார்ம்ல இருக்க ஃபார்ம்லேயே வந்து இந்த ஃபார்ம்ல மட்டும்தான் அந்த அலிஃப் மேல ஹம்சாக்குரிய சூழ்நிலை இருக்கு. ஓகே, கட்டாயமா அலிஃப் மேல ஹம்சா. இப்போ இக்ரா உக்துப்ல நம்ம படிச்சிருக்கோம், உன்சுர் அதெல்லாம் படிச்சிருக்கோம். ஆனா அந்த அலிஃப் மேல ஹம்சா போடக்கூடாது. இக்ரா வக்துப் தான் படிக்கணும் இல்லையா? ஆனா இந்த ஹம்சா வந்து மேண்டேட்டரி, கட்டாயம் யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஃபார்மே அப்படிதான். ஸோ அன்சில், சரிங்களா? ஸோ அம்ரு form. Next the masdar form. The masdar of this bab is on the pattern of if'alun. Example, anzala inzalun, sending down. Akhraja ikhrajun, bringing out. Aslama Islam, becoming a Muslim. So masdar form is very simple, if'al category. Okay, Aslamna a person who embraces Islam. Islamna becoming a Muslim இல்லையா? Okay. இப்போ நம்ம அஹ்சன, டு பி குட், இஹ்சான், இஹ்சானுன், எவ்வளோ பேர் பேர்லாம் வச்சிருக்காங்க இஹ்சான் இல்லையா? இது எல்லாமே இந்த வசன்ல உள்ள மஸ்தர் ஃபார்ம் தான். நெக்ஸ்ட் இஸ்முல் file. As we have seen in Bab fa'ala, um, fa'ala, the harf al-mudariya is replaced with the mu. Example, Yuslimu, he becomes a Muslim. Muslimun, a Muslim. Yumkinu, it is possible. Mumkinun, possible. So முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி ஃபஅல என்ன செஞ்சோம்? முதாரில உள்ள அந்த யுஃபாயில் உள்ள யா வித் தமாவை எடுத்துட்டு மீமா ஆட் பண்ணிட்டோம். அதே தான் இங்கேயும் யுஸ்லிம் உள்ள வந்து இந்த யா வித் தமாவை எடுத்துட்டு மீமை சேர்த்திருக்கேன். முஸ்லிம் இஸ்முல் ஃபாயில், இஸ்முனால என்ன செய்யணும்? லாஸ்ட் டபுள் நம்ம தன்வீனை சேர்த்துடணும், முஸ்லிம். ஓகே, அதே மாதிரி யும்கினு, மும்கினு. ஓகே, மும்கின் யும்கின் is verb, மும்கின் is noun. The ismul maful, next the passive participle form. It is just like the ismul uh, fa'il except that the second radical has fatha. இதே போன உள்ள சேம் மேட்டர் தான் இப்பயும் சொல்லியிருக்காங்க. யுர்சில் எக்ஸாம்பிள், யுர்சிலு he sends, முர்சிலுன் one who sends, முர்சலுன் kasra to be replaced with fatha, one who has been sent. Yughliqu he closes, mughliqun one who closes, mughlaqun closed. நம்ம வந்து இதை முன்னாடியே நிறைய படிச்சிருக்கோம். முகலக்குன்னா அல் பாப் முகலக்குன், the door is closed. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கோ முகலக்குன் எங்கேருந்து வந்திருக்குன்னு. முகலக்குன் is from the verb அக்லக யுக்லிகு. Agla means he closed, yughliqu he closes. Mughliqun the person who is closing, mughlaqun the thing which has been closed. Clear? இப்போ மேல பாருங்க, சூப்பர் எக்ஸாம்பிள் இருக்கு உங்களுக்கு. அர்சல யுர்சிலு, அர்சல he sends இல்லையா? முர்சிலுன் வந்து முர்சிலுன் one who sends. Okay, முர்சலுன் one who has been sent. முர்சிலுன் யார் அனுப்பி வச்சாங்களோ அவங்க, முர்சலுன் யார் அனுப்பப்பட்டாங்களோ அவங்க. குரான்ல சூரா யாசின்ல படிச்சிருப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இன்னக லமினல் முர்சலீன். முர்சலீன் ஏன் முர்சலீன்? இன்னக நிச்சயமாக நபியே நீங்க, இன்னக லமினல் முர்சலீன், you have been one among the Messengers who have been sent. கரெக்டா? முர்சல் முர்சல் வந்து முர்சலுன் முர்சலூன முர்ச முர்சலூன வந்து மின் வந்தனால முர்சலீன்னு மாறிடுச்சு. இப்போ மெசஞ்சர் நபி ஸல்லல்லாஹு வந்து முர்சல் அனுப்பப்பட்டவங்க இல்லையா? ஓகே. குரான்ல பெரும்பாலும் இந்த இன்னக்கல மினல் முர்சலீன், அந்த முர்சலீன் வந்து பெரும்பாலும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது எங்கேருந்து வருது? அர்சல யுர்சிலு முர்சில் sender, Mursal the person has been sent. Okay, next என்ன இருக்கு உங்களுக்கு மிச்சம்? இஸ்முல் மகான் வ இஸ்முல் ஜமான், the noun of place and time, ismul makani wa zamani. It is the same as the ismul maf'ul. Example, athafa yuthifu means to present someone with a curio. Muthafun museum. Muthafun. So muthafun museum means the place where um, the things are presented. Which is uh, museumல பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும்? Place of uh, exhibit தானே. அப்போ இஸ்முல் மஃபூல் இஸ்முல் மஃபூல் வந்து என்னவோ அதே தான் உங்களுக்கு இஸ்முல் ஐ மீன் இஸ்முல் ஜமான் மக்கானாவும் ஆக்ட் ஆகும். இது எல்லாத்துக்கும் இதான் ரூல். லாஸ்ட் லெசன் படித்தோம். இப்பயும் அதை டாக்டர் ஃபாசான் உங்களுக்கு இன்னொரு வாட்டியே சொல்லி காமிக்கிறாங்க. சரி, கீழே பாருங்க, ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க, முக்கியமான table. Here are some non salim verbs transfer to this Bab. நான் சாலிம் verbs என்னது? சஹீஹ் எது வந்து உங்களுக்கு அலிஃப் வாவ் யா இல்லாம இருக்கோ அது பேர் சாலிம் verbs. எது அலிஃப் வாவ் யா இருக்கோ அது வந்து நான் சாலிம் verbs, அது வீக் verbs. So next பாருங்க, here are some non salim verbs transferred to this bab. Aqama, he made, he made him stand. Okay, aqama means he made him stand. Al mudari yuqimu, al masdaru iqamatun, ismul fa'il muqimun, ismul maf'ul muqamun. Okay, next amana, he believed. So amana is amana, ரெண்டு ஹம்சா இருக்கனால ஆமன. ஆமன யூமினு ஈமானுன் for இமானுன். Actually இமானுன், இமானுன் becomes ஈமானுன். முஃமினுன் முஃமனுன், முஃமினுன் believer, முஃமனுன் believed. Aujaba, he made obligatory, he made it obligatory. Yujibu, ijabun for ijabun, mujibun mujabun. Mujibun the person who makes compulsory, mujabun which is made compulsory. Atamma he completed. So இங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் சாலிம் verbs means இங்க வந்து அல் அஜ்வஃப் கொடுத்துருக்காங்க. இங்க வந்து ஆமன யூமின் வந்து அல் மஹமூஸ் ஹம்சா ஹம்சா டெட் பப் கொடுத்துருக்காங்க. இங்க வஜபல வந்து இங்க உங்களுக்கு மிசால் verb கொடுத்துருக்காங்க. அத்தம்ம, அத்தம்மல முதுஅஃப், டபுள் வேர்ப்ஸ், மீம் மீம் ரெண்டு மீம் வந்திருக்கு இல்லையா? ஸோ அதனால அது ஒரு முதாஃப். எல்லா வேர்ப்ஸும் ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க. நான் சாலிட் வேர்ப் கேட்டகரியிலேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. கொடுத்துருப்பா சாப். அத்தம்ம he completed, யுத்திம்மு இத்மாமுன் முத்திம்முன் முத்தம்முன். அல்கா he put down, யுல்கி இல்காவுன் for இல்காயுன், முல்கின் அல் முல்கி, முல்கன் அல் முல்கா. இதெல்லாம் நாம் சாலிம் உள்ள பேட்டர்ன். இந்த டேபிள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபெயில் அஜ்வஃப் வந்தா இந்த பாபில் உள்ளது என்ன மாதிரி செயல்படும். ஓகே, ஆமாண்ண செகண்ட் ஹம்சடல் ஃபார் அடிக்கல் பார்த்தீங்கன்னா ஹம்சா உள்ள இருக்கு இல்லையா? ஸோ அது வந்தா அதுக்கு என்ன மாதிரி மாறும். ம் இங்க பாருங்க, மஸ்தர் பாருங்க, அஜீப் வரும்போது இகாமத்துன் ரவுந்தா வந்துடும், அக்காம யுகீம். இங்க பாத்தீங்கன்னா ஆமன யூமினு, ஆனா ஈமானுன்னு வந்துருக்கு இல்லையா? நெக்ஸ்ட் அவுஜப, அவுஜப வந்து first letter, first letter weak, அது வந்து மிசால் வந்தா ஈஜாபுன், யூஜிப் ஈஜாபுன். அதே ஃபெல் முதாஃப் டபுள் வேர்ப்ஸ் வந்திருக்கு, அது வந்து அத்தம்ம யுத்திம்மு இத்மாமுன். அல்கா நாக்கிஸ் கடைசி லெட்டர் வீக், அது வந்து அல்கா யுல்கை இல்காவுன் அம்சா மாறிடுது. அப்ப இந்த நம்ம இந்த ஸ்டாண்டர்டை பார்த்துக்கணும். எப்பெல்லாம் நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி வேர்ப்ஸ் வருதோ அப்புறம் நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி மாற்றிக்கணும். உதாரணம் பாருங்க, இங்க பாருங்க, நெக்ஸ்ட் வேர்பே பாருங்க. ஆயத்தா, இப்போ ஆயத்தா வந்து அல்கா டைப்ல இருக்கு. இப்போ நீங்களே பண்ண ஆயத்தா யுதி மஸ்தர் ஃபார்ம் இஅதாவுன் இல்லையா? இங்க முஅத்தின் யா டிராப் அல் போடுங்க அல் முஅத்தி, இங்க முஅத்தன் அல் போடுங்க அல் முஅத்தா. ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கணும், இந்த ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ணிட்டு கரெக்டாக அங்கங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அஃப்கோர்ஸ் கீழேயும் அதோடைய டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. ஆயத்தா பற்றி அப்போ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்க. Number two, the verb أعطى, he gave, is from Bab Af'ala. The mudari is yu'ti. The masdar is i'ta'un. So one, two, three அது எல்லாமே இங்க வந்துடுது. The amr is ஆத்தி. ஏன் ஆத்தி உங்களுக்கு விளங்குதா?
ஏன் ஆத்தி வந்துச்சு? அஅதா யுஅதி, ரொம்ப சிம்பிள் தான். அஅதா யுஅதி இல்லையா? ஒரிஜினல் என்னது? யுஅதி, இதுதான் ஒரிஜினல் ஃபார்ம். You அ தி, இதுதான் ஒரிஜினல் ஃபார்ம். அப்போ அந்த ஒரிஜினல் ஃபார்ம்ல என்ன ஆயிடுது? இந்த ஹம்சா இருக்கு இல்லையா, இது வந்து யுதி இப்படி மாறிடுது. Hamza along with vowel is omitted. ஆனா எப்போ ரீட்டைன் ஆகும்னா அம்ரில் ரீட் ஆகும். அம்ரு பாருங்க, முன்னாடி வந்து அந்த அந்தல தான் அம்ரு செய்வோம். இப்போ என்ன செய்வோம்? அம்ரில் வரும்போது ஹர்ஃபுல் முதாரியே தேவைப்படாது, எடுத்தாச்சு. லாஸ்ட் லெட்டர்ல சுக்குன் தருவோம். இப்போ லாஸ்ட் லெட்டர் இங்கே வீக் லெட்டர்னால இந்த வீக் லெட்டரை ட்ராப் பண்ணிடுவோம். அப்போ ஆதி, ஆதினா கிவ்னு அர்த்தம், குடு அப்படின்னு அர்த்தம். ஸோ அங்கே பாருங்க, the Amr is ஆதி, the இஸ்முல் ஃபாயில் is முஅத்தின். இஸ்முல் ஃபாயில் உங்களுக்கு வந்து எங்கேருந்து வருது? ஜஸ்ட் முதாலிருந்து நம்ம எடுப்போம். முதாலில் அந்த மீமை வந்து யூ யாவை எடுத்தது மீம் முஅத்தி. இப்போ இங்கே வந்து உங்களுக்கு இஸ்முல் மன்கூஸ், அதாவது கடைசி லெட்டர் வீக் லெட்டர்னால என்ன செய்யும்? பொதுவாக இதை ட்ராப் பண்ணிட்டு கடைசி டூ கஸ்ரா போடும் முஅத்தின். அலிஃப் லாம் போட்டிங்கன்னா அந்த யா வந்து என்ன செய்யறோம்? ரீட்டன் ஆகும். அலிஃப் லாம் இருந்தா அல் முஅத்தி. அலிஃப் லாம் இல்லாட்டி ஒரிஜினல் எது? முஅத்தியுன். இந்த யா வித் அதோடைய அந்த வவல்ஸ் யா வந்து நீக்கப்பட்டு அங்கே முன்னாடி உள்ள லெட்டருக்கு டபுள் கஸ்ரா கொடுக்கும். இது எல்லா இஸ்மும் மன்கூஸும் அப்படிதான் செஞ்சுட்டு வந்திருக்கும். முஅத்தின் வந்து அந்த கிவர். இப்போ இஸ்முல் மஃபூல் வந்து என்னது? முஅத்தன். ரிமெம்பர், இந்த முஅத்தன் எது மட்டும் இந்த யா வந்து நம்ம ஆட் பண்ணணும், சரிங்களா? முஅத்தன் பாருங்க, இஸ்முல் ஃபார்முல இந்த யா வந்து ஆட் பண்ணணும், அதை ட்ராப் பண்ணிடக்கூடாது. ஃபாயில தான் ட்ராப் பண்ணியிருக்கோம், மஃபூல வந்து ட்ராப் பண்ணக்கூடாது. இஸ்முல் மஃபூல் முஅத்தன் அல் போடணும், அதில் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. முஅத்தா கிவன் அர்த்தம். ஓகே, சரி சரி. இது நம்ம எல்லா நாக்கிஸ் இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இதுல என்ன ஸ்பெஷல்ங்கன்னா, இந்த ஆயத்தா வந்து டாக்டர் ஃபாசப் தனியாக எடுத்து கொடுத்தது காரணம் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இதை புரிஞ்சுக்கணும். இந்த ஆயத்தாவுக்கு ரொம்ப ஸ்பெஷல் நிறைய நம்ம யூஸ் பண்ற வேர்ப் என்னென்னு பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். It takes two objects. First point வந்து இது வந்து ரெண்டு ஆப்ஜெக்ட் எடுத்துக்கும். எக்ஸாம்பிள், அத்தைத்து பிலாலன் சாஅத்தன். I gave Bilal a watch. நான் பிலாலுக்கு வந்து வாட்சை கொடுத்தேன். I gave whom and what. நான் யாருக்கு கொடுத்தேன், என்ன கொடுத்தேன். அத்தைத்து பிலாலன் சாஅத்தன். அப்போ இது ரெண்டு ஆப்ஜெக்ட், ரெண்டு மஃபூலுன் பிஹி இருக்கு. ஒன்னு அத்தை அத்தை is the fail, two is the file. Bilalan மஃபூலுன் பிஹி number one, சாஅத்தன் மஃபூலுன் பிஹி number two. In the Quran we have inna a'tainaka al-kawthara. நீங்க நல்லா பாருங்க, அத்தைனா, அத்தை ஃபைல், நா is the file. We have given, இல்லையா? We have given what, whom. யாருக்கு கொடுத்தோம், என்ன கொடுத்தோம். க கா வந்து மஃபூல் பிஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன we have given him, given you. அல்லாஹ் சொல்றான் we have given you al Kausar, the abundance. அப்போ கா ஒரு மஃபூல் பிஹி, அல் கௌசர் is மஃபூல் பிஹி. இங்க பாத்தீங்கன்னா பிலால் ப்ரொனவுன் பதிலா பிலால் டைரக்டா வந்திருக்கு இல்லையா? அதனால நமக்கு ஈஸியா நமக்கு கண்டுபிடிச்சிடலாம். பட் இங்க என்ன இருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலா அவங்களுடைய நீங்க உங்களுக்குன்னு சொல்லும்போது அந்த மஃபூல் பிஹி கா வந்து இங்க ப்ரொனவுனா இருக்கு. அப்போ அது மஃபூல் பிஹி நம்பர் ஒன், அல் கௌசர மஃபூல் நம்பர் டூ. ஸோ இன்ன வந்தனால மீனிங் வந்து indeed, we have indeed given you abundance. So the objects may be pronoun. இதுல இன்னொன்று ஃபர்தர் நம்ம பார்க்க வேண்டியது, இந்த ஆப்ஜெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்களா, அது கூட தமீரா வரலாம், ப்ரொனவுனா வரலாம். எப்படி பாருங்க, எக்ஸாம்பிள், மன் அதாக who, who gave it to you கேட்போம். ஆப்வியஸ்லி நம்ம கேட்போம். அப்போ இங்க ஆயத்தால வந்து ஃபேலு, கா வந்து மஃபூலுன் பிஹி ஒன், இந்த ஹூ, இந்த கா ஆல்சோ மஃபூலுன் பிஹி. யாருக்கு கொடுத்தோம், என்ன கொடுத்தோம், ஏதோ ஜாம ஒரு பொருளை கொடுத்தோம். Who is மஃபூலுன் பிஹி number two. So கா is also Damir and who also is Damir pronoun. So who gave it, அதனால தான் நான் சொல்ல ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க டாக்டர் ஃபாசாப். இங்க பாருங்க, அடுத்த எக்ஸாம்பிள், அதானிஹி அல் முதரிசு, the teacher gave it to me.